வணக்கம். அட்லாண்டா தமிழ் மக்களுக்கு தமிழ் வாரம் வாழ்த்துக்கள். நான் தனுஷியா. நான் முதலாம் வகுப்பு படிக்கிறேன். நான் குழலினிது யாழினிது போட்டியில் சிறுகதை சொல்ல போறேன். போட்டிக்கு கதைக்கு போலாமா? பழங்களின் சுற்றுலா. சும்மா இங்க உட்காந்துட்டு ரொம்ப நல்லாவே இல்லை. ஓ, அங்க மழை ரொம்ப அழகா இருக்கு. அங்க ஒரு சுற்றுலா போனா என்ன? யாராவது கூட்டிட்டு போலாம். கொய்யா கொய்யா எந்திரி.
ஓ, யார் அது என்னை எழுப்புறது? ஓ, நீதானா மாம்பழம்?
ஆமா, அந்த மலர் அழகா இருக்கு.
என்ன சொல்லு சொல்லு.
நம்ம சுற்றுலா ரெண்டு பேரும் சுற்றுலா போலாமா?
சுற்றுலாவா? எனக்கும் ரொம்ப பிடிக்கும். போலாம் போலாம்.
பழங்க பழங்க நாங்க பழங்க சுற்றுலாக்கு போறோம்.
பழங்க பழங்க நாங்க பழங்க சுற்றுலாக்கு போறோம்.
பழங்க பழங்க நாங்க பழங்க சுற்றுலாக்கு போறோம்.
பழங்க பழங்க நாங்க பழங்க சுற்றுலாக்கு போறோம். அச்சச்சோ
அச்சச்சோ, ஒரு பெரிய பள்ளம் இருக்கு.
ஆமா, அங்க பெரிய பள்ளம் இருக்கே நம்ம வழியில. இப்போ என்ன பண்றது?
எனக்கு ஒரு யோசனை இருக்கு. நம்ம மரத்தை வெட்டி பாலம் பண்ணலாம்.
பாலமா? சரி வா, முயற்சி பண்ணலாம். டன் டடன் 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 டடடன் டடன். நம்ம பாலம் தயாராயிடுச்சு.
சரி, நீ முதல்ல போறியா?
நான் தான் முதல்ல போவேன். தன் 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 ஐயோ, இந்த பாலம் உறுதியாவே இல்லையே, உடஞ்சிடுச்சே.
ஆமா, ரொம்ப மோசமா இருக்கு.
ஆமா, இப்போ என்ன பண்றது?
இன்னொரு தடவை முயற்சி பண்ணலாம்.
ஓ சரி.
டன் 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 டன், பாலம் ரெடி ஆச்சு.
டன் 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 டன். சரி, இப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோம். தன் தடன் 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 டே.
ஏய்,
நம்ம பாலம் நம்ம உறுதியாக கட்டியிருந்தோம். நம்ம.
ஆமா, எப்பயும் கைவிடக்கூடாது. எப்பயும் முயற்சி பண்ணா வெற்றி கிடைக்கும். வெற்றி வெற்றி. நன்றி.